கரூர்ல விஜயோட பிரச்சாரத்துல நடந்த மிகப்பெரிய பெருந்துயரத்துக்கு அப்புறம் காவல்துறை மிகப்பெரிய கடுமையா காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தேமுதிகவோட பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படிங்கிற பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்காக அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனா ரோட் ஷோ மற்றும் பிரச்சார வாகனத்துல நின்று பிரச்சாரம் பண்றதுக்கு காவல்துறை அனுமதி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு சாயந்தரம், அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கிருஷ்ணகிரியில பிரச்சாரம் செய்யறதுக்காக அவங்க அனுமதி கோரியிருந்த நிலையில காவல்துறை திட்டவட்டமா அனுமதி கொடுக்க முடியாது, ரோட் ஷோவுக்கும் பிரச்சார வாகனத்திலே இருந்து பிரச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல பேருந்து நிலையம் பக்கத்துல இருக்க அண்ணா சிலை பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல நீங்க ஸ்டேஜ் போட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு பொதுக்கூட்டமா நடத்தலாம் அப்படின்னு காவல்துறை அனுமதிச்சிருக்கிறாங்க. விஜயோட பிரச்சாரத்துல நடந்த மிகப்பெரிய துயரத்துக்கு அப்புறமா காவல்துறை தங்களுடைய கடமையிலிருந்து ஒரு பிசிறு கூட விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு ரொம்ப உறுதியான ஒரு மனநிலைக்கு மாறி இருக்கிறாங்க. இதன் மூலமா பொதுமக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுல அவங்க இன்னும் கடுமை காட்டுறாங்க அப்படின்னு தான் கட்சியினர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.